சதீஷ், நீயும் டோனியும் வழக்கமாக சந்திக்கிற இடத்துக்கு உடனே வாங்க. ஆமா, மணிக்கிட்டையும் நம்ம பசங்க கிட்டையும் நான் சொல்ற வண்டியை உடனே ஃபாலோ பண்ண சொல்லு. ம், பாலக்காடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சீக்கிரம். அவங்க பைபாஸை கடந்து போகக்கூடாது.
பிரபு வேண்டாம் பிரபு, எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், சொல்றது கேளு.
ஓகே? ஏய், நீ வாய மூடுறி. என் மேல கை வச்சுட்டு அவனுங்க உயிரோட போகக்கூடாது. நம்ம வழக்கமான இடத்துக்கு சதீஷ் வண்டியோட வருவான். நீ அவன் கூட கிளம்பி வீட்டுக்கு போ. அப்புறம் இந்த விஷயத்த அண்ணங்கிட்ட சொன்னான்னு வச்சுக்கோ, என்னை பத்தி தெரியும்ல உனக்கு.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையும் மீறி எவனாவது குறுக்கல வந்தா மந்திரியே பாத்துக்குவார். நீங்க ஏன் பயப்படுறீங்க? இந்த சிட்டியோட கம்ப்ளீட் லா அண்ட் ஆர்டர் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அந்த விஷயத்துல எனக்கு எதிராக யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்படி செய்யவும் விட மாட்டேன். No problem. Okay, time என்னாச்சு?
8:30 sir.
8:30. 6:30 மணிக்கு ரிப்போர்ட் தர சொன்னா இப்பதான் வரதா?
சாரி சார், ஒரு அவசரமான கேஸ் விஷயமா போயிருந்தனால.
Stop it. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன உனக்கு விளையாட்டு பொம்மையா? 6:30 மணிக்கு இருக்க சொன்னா 6:30 மணிக்கு இருக்கணும். கேஸ் விஷயமா போனாராம். என்ன பெரிய வெட்டி முறிக்கிற கேஸ்னு இங்க வராம அங்க போயிட்ட.
ஜெய பத்மநாபன் கேஸ் விஷயமா சார்.
அப்புறம் என்னாச்சு? கிடைச்சானா அந்த முக்கிய சாட்சி லிட்டில் ஜான்?
நாளைக்கு அவன் கோர்ட்டில் ஆஜராவான் சார்.
கிழிச்ச. நாளை வரைக்கும் அவன் உயிரோட இருந்தா தானே. இன்னைக்கே அவன் கதை முடிஞ்சிடும். அதோட சேர்ந்து உன் திமிரு அடங்கிடும். ஏய், என்ன உன்னை பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கியா? சிட்டில இருக்க ஆயிரக்கணக்கான போலீஸ்கள்ல நீ ஒரு இன்ஸ்பெக்டர், அவ்வளவுதான். அவ்வளவுதான் உன் தகுதி. இந்த ஏரியாவுல நீ பண்ண அதிகாரம் பில்டப் எல்லாமே இன்னையோட கதம் கதம். நாளைக்கு நீ விரும்பி போட்டிருக்கியே இந்த காக்கி சட்டை, அது என்னைக்குமே கிடைக்காது. அதுவும் உன்னை இங்க வர வச்ச ஜனங்களை வச்சே உனக்கு ஆதரவு கொடுக்கறாங்களே சில அரசியல்வாதிங்க, அது போதும் எலெக்ஷன் கமிஷன்ல சொல்லி உன் தொப்பியை கழட்ட. இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ற போலீஸ்காரனுக்கு வேற டிஸ்ட்ரிக்ட்ல தான் டியூட்டி போடுவாங்க. அந்த ஒரு மாசம் போதும், பணங்காட்டு நரி ஷாஜியோட கேஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி காட்டுறேன் காட்டுறேன், முடிச்சு காட்டுறேன். டேய், மாட்டை கட்டி மலை இழுத்து பாக்குறது உன்னோட மடத்தனம், அடி முட்டாள்தனம். என்ன வீர தீர பராக்கிரமராஜா ஜேக்கப் அலெக்சாண்டருக்கு நான் கடங்கி போச்சா?
நாக்கு அடங்கி போல சார். சார் பேசி முடிக்கட்டும்னு இருந்தேன். அப்போ சார் என்னோட தொப்பி கழட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமே நமக்குள்ள எந்த ஃபார்மாலிட்டிஸும் வேண்டாம்னு நினைக்கிறேன். சாருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஹெட் கான்ஸ்டபிள் அலெக்சாண்டர் என்னோட அப்பா சிட்டி போலீஸில் ஆன்டி குண்டா ஸ்குவாடில் ஒருத்தராக இருந்தார். மார்க்கெட்டில் வச்சு ஒரு கும்பல் அவரை வெட்டினால அவர் செத்து போயிட்டார். அந்த ரவுடி கும்பலில் ஒரு 25 வயசு பையன் இருந்தான், சாஜி. இன்னைக்கு பிரபல ரவுடி சாஜி.
அன்னைக்கு குத்துப்பட்டு கிடந்த எங்கள் அப்பாவை யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போல. அன்னைக்கு கூட இருந்த போலீஸ்காரங்க காப்பாத்தினது அந்த ரவுடியை தான். கொலை செஞ்ச அந்த ரவுடி கும்பலை தான். அன்னைக்கு துரோகம் செஞ்ச அதே காக்கி சட்டையை தான் உங்ககிட்ட பார்க்குறேன் சார். காக்கி சட்டை மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் காக்கி சட்டை என் உயிர், எங்கள் அப்பாவோட உயிர். மரணப்படுக்கையில் எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு வாக்கு கொடுத்துருந்தேன். என்னைக்காவது ஒரு நாள் காக்கி சட்டையை போடுறதுக்கு பாக்கியம் கிடைச்சா என் கடைசி மூச்சு நிற்கிற வரைக்கும் ரவுடிங்களுக்கு எதிராக போராடுவேன்னு. அது நீங்கள் இல்லை, எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி. நீங்கள் என் மேலதிகாரியாக இருக்கலாம், ஆனால் நியாயம் இல்லாத எந்த செயலையும் நான் செய்வேன்னு மட்டும் நினைக்காதீங்க. பிரிட்டிஷ்காரன் இல்லை சார், இந்தியா வாண்டுட்டு இருக்கு.
ஏய்
சும்மா இருங்க சார். இந்த காக்கி சட்டையை போடும்போது எனக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சு, அது நாளைக்கு நிறைவேறும். ஜெய பத்மநாபன் கொலை கேஸை நாளை கோர்ட்டுக்கு கொண்டு வருவேன். அப்பா அந்த சாஜியை காப்பாத்த சாரோட கிரிமினல் இன்டெலிஜென்ஸும் எம்பி வரதனோட பொலிட்டிக்கல் மாமா வேலையும் செல்லாது.
யூ
இன்னும் முடியல சார். அப்புறம் ஜனநாயகம் நீங்க சொன்னது உங்க அப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்த விளையாட்டு பொம்மை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நீங்க இஷ்டத்துக்கு விளையாட சார் சல்யூட்டுக்காக சந்தோஷப்படாது. இந்த காக்கி சட்டையை நீங்க போட்டுட்டு இருக்க ஒரே காரணத்துக்காக தான் இந்த சல்யூட். ஏன்னா போலீஸ் மேல உண்மையா நம்பிக்கை வச்சுட்டு இருக்கவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். கீழே இருக்கிறவனை பார்த்து மேலே இருக்கிறவன் காட்டுற தெனாவட்டெல்லாம் உன்னோட இருக்கட்டும், அதை என்கிட்ட காட்டாத. தொப்பி கலண்டுரும். புரிஞ்சுக்கிட்டா உனக்கு நல்லது.
ச்சே, தேவையில்லாத வேலை.
டேய், அதை பத்தி இப்ப பேசி பிரயோஜனம் இல்லை. இதை நீ அவனை அடிக்கிறதுக்கு முன்னால யோசிச்சிருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் மூக்குக்கு மேல கோவம். அதான்டா உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம்.
எல்லாம் உன்னாலதான்டா. உன் மேல இருக்கிற கோவத்தை நான் அவன் மேல காட்டினேன்.
இப்ப என்னப்ப? தலையில கொஞ்சம் போதையும் கூட 2-3 ஃப்ரெண்டா இருந்தா போதும். உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தோணும் யாரையாவது வம்பு இழுக்கணும்னு. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. இல்லைன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. கடவுளே, எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் சேர்த்துறா.
நீ புலம்பிக்கிட்டே இருக்காத, ரோட்டை பார்த்து ஓட்டுறா.
நீ அந்த வண்டியில ஏறு.
வேண்டாம் பிரபு, எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க.
வான்னு சொல்றல்ல, போடி.
வேண்டாம், எதுக்கும் போகாதீங்க.
வண்டியில ஏறு.
பிரபு சொன்னா கேளு பிரபு.
எடுறா வண்டிய.
பிரபு ப்ளீஸ்.
அவனோட உயிர் எனக்கு வேணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
எப்ப பார்த்தாலும் உலகத்திலேயே சூப்பர் வண்டின்னு சொல்லுவ, ஆனா ஆபத்துக்கு உதவாது.
ஆமா டே உஸ்மான், கொஞ்ச நேரம் டார்ச்சர் பண்ற நிறுத்துறா. எப்படியாவது வண்டியை கொண்டு போய் ஊர்ல சேர்க்கலாம். நானே
சுரேஷ், முதல்ல வண்டியை ரெடி பண்ணு. நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பி ஆகணும்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஆனா மெக்கானிக் கிட்ட காட்டாம ஊர் போய் சேர முடியாதுடா. இல்லைன்னா வழியில் எங்கேயாவது பாதியில நின்றோம்.
டேய், நீ தான் வண்டியை நல்லா ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னிடா.
ஆமாண்டா, ஆனா இது லோக்கல்ல ஓடிட்டு இருந்த வண்டிடா. இவ்வளோ பெரிய மலை பாதியில ஏறி இறங்குனா என்னடா அவன் வண்டி? அதிக சுமனா மனுஷனை டயர்டாடுறான், வண்டி என்னடா பண்ணும்?
பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடா.
டேய் கோபால், ரோட்டுக்கு அந்த பக்கம் போயிடுறா.
ரெடி ஆயிருமா சுரேஷ்?
ஆ ரெடி ஆயிரும்டா. விட்டு பொழந்தண்ணா நானே வண்டி ரெடி ஆகணும்னு வைத்தறிச்சல இருக்கேன், லொட லொடன்னு பேசிக்கிட்டு. இப்போ ஸ்பேனர் எடுத்துட்டு வா.
இந்த புடி.
அது இல்லடா, இதுடா.
ஜான், நல்லா இருக்கியாடா? நல்லா தான் இருப்ப இல்லடா?
சாஜி,
உன்னோட புறம்போக்கு பேசாதடா. நீ பேசாம இருந்தனா அது வரைக்கும் நீ உயிரோட இருப்ப. என்ன காட்டி கொடுத்துட்டு இந்த ஊர்ல நீ நிம்மதியா இருந்துருவியா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. என் தம்பி பிரச்சனையால தான் நீ என்னை விட்டு போனேன்னு நினைச்சேன். அந்த ஒரு காரணத்தினால தான் எங்கேயாவது போய் நீ பொழைச்சுக்குவேன்னு நினைச்சேன். உன்னை நான் இத்தனை நாள் சந்திக்காம இருந்தேன். ஆனா இப்போ இந்தா நீ ஒரு துரோகி மாதிரி என் கண் முன்னாடி நிக்கிறப்போ ஜான், என்னால உன்னை மன்னிக்க முடியாதுடா.
சாஜி, நீ என்ன கொன்னாலும் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் கிட்ட நான் கொடுத்த ஆதாரங்களை வச்சு உன்னை சும்மா விட மாட்டாங்க.
உன்னோட ஆதாரம் அதுல ஏதாவது ஒண்ணு, ஒரு ஆதாரம் கரெக்டா இருந்திருந்தா அந்த இன்ஸ்பெக்டர் அலெக்சாண்டர் என்ன உள்ளதுக்கு போட்டிருப்பான்டா. அதெல்லாம் இல்ல, நீ தாண்டா அவனோட துருப்பு சீட்டு. ஆனா அந்த சீட்டை வச்சு என்ன வெட்ட நினைச்சா நான் விட்டுருவேனா? ஜான், லிட்டில் ஜான், நீ இப்ப காலியாக போறடா. சாவுடா.
சாஜி வேண்டாம் சாஜி, என்ன விட்டு வேண்டாம் சாஜி.
துரோகி.
டேய் சீக்கிரம் வந்து உட்காருங்க, ரேடியேட்டர் ஓட்டையா இருக்கு, அதுக்குள்ள மெக்கானிக் கிட்ட போய் சேரணும்.
இந்த கோபால் எங்கடா போய் தொலைஞ்சான்?
எங்க நின்னு எதை போட்டோ எடுக்கிறானோ? இருடா, நான் போய் கோபால கூப்பிட்டுறேன்.
நீ ஒண்ணும் போக வேண்டாம். ஹரி ஃபோன் பண்ணு, சீக்கிரம் கூப்பிடு.
ஹரி, சுரேஷ், வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
என்னடா?
சீக்கிரம் சீக்கிரம்.
என்னடா
சுரேஷ், போ போ போ, வேகமா போ,
என்னாச்சுடா?
என்னடா
என்னாச்சுடா?
வேகமா போடா சுரேஷ்,
யாரா பின்னாடி வருது?
டேய், ஏன்டா அவங்க
சீக்கிரம் போ.
சொல்றா.
துரத்துறாங்க? என்னடா அது? யார் அவங்க? ஏன் துரத்துறாங்க?
டேய், நான் அங்க பாத்ரூம் போகும்போது 5-6 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கொன்னாங்க.
என்னது?
நான் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் உன்னோட கால் வந்தது. அவங்க என்ன பார்த்துட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்.
ஐயோ, உன்னை யாரா அதெல்லாம் போய் எடுக்க சொன்னது?
விட்டுட்டீங்களாடா? ஏய், நம்பர் நோட் பண்ணியா?
அது பாலக்காட்டு வண்டின்னு நினைக்கிறேன். நம்பர் KL 98036.
வேகமா போய் வண்டியேறா.
டேய், அவங்க வராங்கடா.
சுரேஷ், வேகமா வண்டி ஓட்டு, வேகமா போடா.
வேகமா போ சுரேஷ், வேகமா போடா. ஹரி,
ஐயோ, இந்த வண்டி இவ்வளவு தாண்டா ஸ்பீடு போகும், அந்த வண்டி மாதிரிலாம் இது போவாதுடா.
சுரேஷ், இது பேசுற நேரம் இல்லடா, வேகமா வண்டி ஓட்டு.
சுரேஷ்,
டேய், நான் விளையாட்டுக்கு சொல்லடா, இந்த வண்டி இவ்வளவு ஸ்பீடு தான்டா போவோம்.
ஐயோ
ஐயோ கடவுளே, அவங்க பக்கத்துல வந்துட்டாங்க.
டேய், நீங்க பயப்படாதீங்கடா. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு. வண்டி இங்க எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடலாம்.
எங்க மறைப்ப?
டேய், நான் மட்டும் நான் பார்த்தா வச்சிருக்கேன், போற வழியில தான் பார்க்கணும்.
டேய், அவங்க போயிட்டாங்க தோணுது.
என்னடா இப்ப வேண்டாம்,
வண்டி எடுக்கலாம்.
ஏன்?
நாம வேற எங்க போறது? ஒருவேளை அவங்க நம்மள திரும்பி தேடி வந்தாலும் வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு இங்க எந்த ஏரியாவும் தெரியாது. ஆனா அவங்களுக்கு மூளை முடுக்கெல்லாம் தெரியும். அதனால நாம இப்ப இங்கே இருக்கதான் சேஃப்.
சார், லிட்டில் ஜான் கதையை முடிச்சிட்டேன். ஆனா
என்னடா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமா சார், கொலை நடக்கும்போது அதை ஒருத்தன் பார்த்துட்டான். அதை மொபைல் ஃபோனில் படம் பிடிச்சிருப்பானோன்னு எனக்கு சின்ன சந்தேகம்.
ஷாஜி, நீ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட. நாளைக்கு கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வரப்போறவன தான் நீ கொன்னு இருக்க. அது நிரூபணம் ஆயிடுச்சுன்னா கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாது. நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள லிட்டில் ஜான் கொலையை பார்த்தவங்க யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆ சரி சார்.
இனிமே நீ என்ன கூப்பிடுறதா இருந்தா அது நல்ல விஷயமா தான் இருக்கணும்.
ஆ, அவனுங்க இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது. இங்கே தான் அவனுங்க எங்கேயாச்சும் இருக்கணும். எல்லா இடத்துலையும் தேடுங்க. போங்கடா.
வீட்டில் இருந்தடா. ஹலோ. ஆ அம்மா, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில் இருக்கோம். ஆ நைட்டு கிளம்பிடுவோம். நாம ஏதோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அவ்வளோ சீக்கிரம் இதுலேருந்து தப்பிக்க முடியும்னு எனக்கு தோணலை.
அரே அரே, நீ ஏன்டா இப்படியெல்லாம் பேசி என்ன பயமுறுத்துற? அதெல்லாம் இல்லாம உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அதனால உங்களுக்கு பயம் இருக்காது. ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்களா இருக்குடா. அதெல்லாம் இங்கிருந்து தப்பிச்சு போயே ஆகணும்.
இல்லை சுரேஷ், அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும்னு எனக்கு தோணலை. எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டோம். கோபாலோட மொபைலில் இருக்க எவிடன்ஸை
அதை வச்சு
அதை எடுத்துகிட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்துருவோம்.
ஏன்டா இப்படி முட்டாள்தனமா யோசிக்கிற? இந்த ஊரை பத்தி உனக்கு தெரியாது. நிறைய நான் பேப்பர்ல படிச்சிருக்கேன். போலீஸ்காரங்களே ரவுடிங்க வெட்டி போடுற ஊர்ரா இது. நாம இதை கொண்டு போய் போலீஸ்காரங்க கிட்ட கொடுத்தா அதுல எவனாவது ஒருத்தர் ரவுடிங்களோட ஆளா இருப்பான். அப்புறம் சொல்லவே வேணாம். டேய், நான் ஒரு விஷயம் சொல்றேன். நாம இந்த கொலையை பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை.
அதான்டா சுரேஷ் சொல்றதுதான் சரி. இனிமே எந்த பிரச்சனைக்கும் போக வேணாம்டா. ஹரி, நீ என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இப்போ அவங்க கோபாலோட மொபைலில் இருக்க எவிடன்ஸ்க்காக தானே நம்மளை துரத்துறாங்க. அதனால அந்த எவிடன்ஸை நம்ம எல்லார் மொபைல்லையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நல்ல ஐடியாடா. நம்மள யாராவது ஒருத்த மாட்டிக்கிட்டா அது வேற ஒருத்த மொபைல்ல இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம தேவைப்பட்டா நம்ம போலீஸ்கிட்டயும் காட்டலாம்.
சரிடா, நீங்க எல்லாரும் உங்க போன்ல ப்ளூடூத் ஆன் பண்ணுங்க.
டேய், என் மொபைல்ல அந்த வசதியெல்லாம் இல்லடா.
டேய், அது பழைய மாடல்ரா, அதுல ப்ளூடூத் எல்லாம் இருக்காது.
ம் ம்.
உன்கிட்ட எத்தனை தடவைடா ஃபோன் வாங்குன்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எப்படா கூப்பிடுறது?
வேலை வெட்டியே இல்லாத நான் எப்படா ஃபோன் வாங்க முடியும்? என்னோட கை செலவுக்கே எங்க அண்ணன்களை நம்ப வேண்டியது இருக்கு. இந்த லட்சணத்துல நான் எப்படிடா?
நீ கவலைப்படாத. இந்த முறை நான் ஊருக்கு போகும்போது இந்த மொபைலை உனக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
என்னடா என்னடா ஆச்சு உன் மூஞ்சில?
அது ஒன்றும் இல்லைண்ணே, நான் போகிற வழியில் ஒரு வண்டியில் இடிச்சிட்டேன். அந்த பிரச்சனையில் ஒருத்தன் என்னை அடிச்சிட்டான்.
என்னது, உன்னை அடிச்சவங்களை நீ சும்மா விட்டியா?
அவனை தேடி போகும்போது தான் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. என்ன விஷயம் என்ன?
அவனை நான் கொன்னுட்டேன், லிட்டில் ஜான. ஆனா அதை ஒருத்தன் பார்த்துட்டான். அவன் மொபைல் ஃபோனில் அதை ரெக்கார்ட் பண்ணியிருப்பானு சந்தேகமா இருக்கு.
உங்ககிட்ட இருந்தே தப்பிச்சிட்டானா?
அவனுங்க இந்த சிட்டியை விட்டு வெளியே போல, இங்கே தான் எங்கேயோ பதுங்கி இருக்கானுங்க. பொழுது விடியறதுக்கு முன்னாடி அவனுங்களை பிடிக்கணும். இல்லைன்னா வில்லங்கமாயிருண்டா. அவனுங்க போலீஸ் கிட்ட போனா நம்ம எல்லாரும் மாட்டிப்போம்.
அவனுங்கன்னு சொல்றீங்க? அவனுங்க 4-5 பேர் இருந்தாங்களா?
ஆமாண்டா, அது ஒரு பாலக்காடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
ச்சே, அவனுங்களே தானே என் மேலையும் கையை வச்சுட்டு போனவனுங்க அவனுங்க தானே. அண்ணா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவனுங்க இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடுறேன்.
ஒருத்தனை விட்டு வைக்காத. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த மொபைல் போன் நம்ம கைக்கு வந்தாகணும். முதல்ல அதை செய்.
அண்ணா, நீங்க என்ன எந்த பிரச்சனைக்கு போக வேண்டாம்னு சொன்னதுனாலதான் அவனுங்கள நான் உயிரோட விட்டுட்டு வந்தேன்.
பொல்லாத பசங்களா இருக்கானுங்களே, எல்லார்கிட்டையும் காட்டு காட்டுன்னு காட்டியிருக்கானுங்களே. சாஜி, எம்பி ஐயா என்கிட்ட பேசினார். ஐயா பயங்கர கோபத்தில் இருக்காரு. இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க முடியாது. உடனே அவங்கள ஏதாவது செஞ்சாகணும்.
சரிதான், இனி அவனுங்களை தப்பிக்க விட்டுட்டா அதோட விளைவு இந்த பணங்காட்டு நரி சாஜியோட சாம்ராஜ்யத்தை அழிச்சிருண்டா.